Welcome to Sheela ideas. நீங்கள் வீட்டில் தோட்டம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதிகமாக தோட்டத்தில் இருக்கிற செடிகள் வந்து ஒரு சில செடிகள் வந்து வச்சு நம்ம நல்லா வந்து உரம்லாம் போட்டாலும் கூட அது வாடி போயிடும். நம்ம நினைப்போம் அது நல்லா நான் கவனித்து நல்லா உரம் போட்டுரும், அதனால் அது நமக்கு வாடி போகும்போது நல்லா கவலையாக இருக்கும். இப்போ செடிகள் வந்து வேரில் வந்து ஏதாவது தாக்கம் வந்தது அப்படின்னு நமக்கு வெளியே இருந்தால் தெரியாது. இப்போ வெளியில் இருக்கிற இப்போ செடிகள் ஏதாவது பாதிப்பு இருந்தால் நம்ம அதுக்கு ஏற்றபடி நம்ம உரங்கள் போடுவோம். வேர் பகுதியில் தாக்கம் வந்து வர்றது நம்ம தெரியாது. அது செடி வந்து இப்படி நாளாக ஆக வாடி போயிடும். இப்போ நம்ம என்ன செடி வச்சுருந்தாலும் கூட அது ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப எளிய முறையில் ஒரு இயற்கையான முறையில் அந்த செடிகளை வந்து வேர் தாக்கத்திலிருந்து நம்ம எப்படி பாதுகாக்கலாங்கிறத வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், இது வந்து நான் வந்து ஒரு ஒரு பக்கெட்டில் தான் நார்த்தங்காய் செடி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த சு செடியை சுற்றி வந்து என்ன பாருங்கள், பூண்டு வச்சு விட்டுருக்குறேன். மாதிரி பூண்டு செடி உங்களுக்கு பூண்டு வந்து எப்படி வளர்க்கணுங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் வச்சு வேர் போட வச்சு பூண்டை வந்து நட்டு விட்டுறலாம். உங்களுக்கு வந்து நல்லா வந்து பூண்டு வந்து வளரும். இது என்ன அப்படின்னா வெங்காயமோட மேல் பகுதி, இதுவும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். வெங்காயத்தோட மேல் பகுதியை எடுத்து நம்ம வச்சா மறுபடியும் அதுலேருந்து நமக்கு வெங்காயத்தாள் நல்லா தழைச்சி வளரும், வெங்காயம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நான் வச்சு விட்ருக்குறேன். என்ன பாருங்கள், இதுவும் நல்லா தழைச்சி வருது. இது எதுக்கு அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து தொட்டியில் செடி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சுற்றி வெங்காயம் பூண்டு வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த செடியில் வந்து வேரை தாக்குற பூச்சிகள் வந்து செத்து போகும். ஏன்னா அந்த வேர் பகுதியில் வெங்காயம் பூண்டு வாசனை வந்து அந்த மண்ணில் வந்து அடிக்கிறதுனால வேரை தாக்குற நூற்புழு மற்ற எந்த புழுக்களும் வந்து தீங்கு செய்கிற புழுக்கள் வந்து அந்த மண்ணில் மண்ணில் வந்து இருக்காது. அப்போ நீங்கள் இயற்கையான முறையில் வேறு எந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் பயன்படுத்தாமலே உங்கள் வீட்டில் இருக்கிற செடி மண்ணை வந்து நீங்கள் பாதுகாக்கலாம். உங்களுக்கு இருக்கிற செடிகளை நீங்கள் பாதுகாக்கலாம். கூடவே வந்து நமக்கு இப்போ பூண்டும் வந்து ஒரு மூன்றரை மாதம் ஆயினா உங்களுக்கு பூண்டும் வந்து எடுக்கலாம். வெங்காயத்தாள் அதை வந்து கட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு இதுலேயே வந்து ரெண்டு பலன் வந்து கிடைக்கிது. நீங்கள் அதுக்கு ஊற்றுற தண்ணியே இதுக்கும் போதும். கூடவே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய அளவில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. மற்றபடி ஒரு சின்ன இதில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு பூண்டாவது நீங்கள் வந்து அதில் நட்டு விட்டுருங்க. பாருங்கள், இது எங்கள் வீட்டில் மாடியில் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே வந்து முட்டைக்கோஸ் செடி வந்து மாடியில் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் பாருங்கள், இந்த மாதிரி பூண்டு இந்த சாரி வெங்காயம் வந்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து இது வந்து கட்டிங்கில் வளர்த்த வெங்காய செடி.
பாருங்கள், அந்த கட்டிங்கில் வேஸ்ட்டாக போகிற அந்த வெங்காயத்தில் உள்ள அந்த மேல் பகுதியை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்துட்ருக்கீங்க, அது நல்லா தாழ் விட்டு பெருசாக வளர்ந்துருக்கு. வெங்காயத்தாளும் நமக்கு தேவைக்கு இதில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது அதில் அந்த மண் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வெங்காய வாசனை வந்து அதில் அடிக்கிறதுனால வேர் பகுதியை தாக்குற பூச்சிகள் வந்து நம்ம செடி வந்து பாதுகாக்கப்படும். இங்கேயும் பாருங்கள், நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து வச்சு விட்டுருக்குறேன். சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஏற்கனவே வந்து வந்து நான் விதை போட்டிருக்கேன். பக்கத்தில் கூட சோளம் செடி இருக்குது, அதுலேயும் அதுலேயும் நான் வெங்காயம் வந்து நட்டு விட்டுருக்கேன். இப்போ வெங்காயம் பூண்டு வந்து நீங்களும் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் நீங்கள் செடி எதில் வச்சுருக்கிறீங்களோ அது பக்கத்தில் இந்த சுற்றி நீங்கள் வச்சு விட்டுருங்க. ரொம்ப பெரிய இடம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஒரு வெங்காயம் கூட நீங்கள் வச்சு விட்டு வளர்க்கலாம். ஒரு பூண்டு அந்த மாதிரி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா வேர் பகுதியை தாக்குற பூச்சிகள்லேருந்து உங்களுடைய தோட்டம் வந்து பாதுகாக்கப்படும். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கும் ரெண்டு பலன் கிடைக்கும். அந்த வச்சிருக்கிற அந்த பூண்டுனாலே உங்களுக்கு பூண்டும் எடுத்துக்கலாம், வெங்காயம் கூட உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதனால் ஒரே செடியில் உங்களுக்கு ரெண்டு பலன் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you Bhavas. பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.